Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்கும் பொழுது தலையணைக்கடியில் இதை வைத்து உறங்குங்கள், வேண்டாம் என்றாலும் பணம் வந்து சேரும், எப்பேற்பட்ட கெட்ட தரித்திரமாக இருந்தாலும் விலகிடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில நேரம் நம்மளே உணர்றது உண்டு. என்னென்னா, பணம் நம்ம அப்படியே பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு லோன் வந்து நம்மளுக்கு கிரெடிட் ஆகிடும், ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருப்போம், அது நாளைக்கு கிடச்சிடும், நாளைக்கு நம்ம கைக்கு வந்துடும், இந்த பிரச்சனை எப்படியாவது தீர்த்துடலாம் அப்படின்னு நினைப்போம். அது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா, வீடு, ஒரு வீடு இருக்கும், அது பழைய காலத்து வீடாக இருக்கும். அந்த வீடு விற்றாதான் என் கடனெல்லாம் அடைக்க முடியும், புதுசாக ஒரு இடம் வாங்க முடியும், ஏதோ ஒன்று. அது அது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா தொழில், ஒரு தொழிலில் நான் இதை போடுறேன், இன்றைக்கி இந்த தொழிலை நான் செய்கிறேன், இந்த தொழிலேருந்து வர்ற வருமானத்தை வச்சு தான் என் கடனை அடைக்கணும், நான் வட்டி கட்டணும், என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், இப்படியெல்லாம் நம்ம கனவு கண்டுக்கிட்டு இருப்போம். இப்போ இது வீட்டில் ஒருத்தவங்களுக்கு இந்த தரித்திரம், கெட்ட தரித்திரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கெட்ட தரித்திரமாகப்பட்டது தெரியாது, நம்மளையே அறியாமல் நம்ம மேலே அது ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது எப்படி நம்ம அதை விளக்குறது? இப்போ நம்ம கணவர் கணவர் மேலேயே கூட இருக்கலாம், இல்லை பிள்ளைங்க மேலே இருக்கலாம். இதற்காக என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலையணைக்கடியில் உறங்கும் பொழுது இது நீங்கள் ஒரு மூன்று நாளைக்கு கடைப்பிடிக்கிற மாதிரி கடைப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் செய்ய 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 உங்களுக்கே நல்ல ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும். அதற்காக தான் எப்பவுமே ஒரு சில விஷயங்களை தொடர்ந்து பின்பற்றுங்க. இது எத்தனை நாளைக்குமா செய்யணும்னு நிறைய பிள்ளைங்க டவுட்டு கேட்கும் போது என்ன கேட்பாங்கன்னா, இது எத்தனை நாளைக்குமா செய்யணும், உங்கள் பிரச்சனை முடிகிற வரைக்கும் செய்யுங்களாம்ப்பா, இதனால் உங்களுக்கு உங்களால் முடியும். ஏன்னா ஒரு சில வீட்டில் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கும், அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அம்மா கிட்டே பேசக்கூடாது, அப்பா வீட்டுக்கு போகக்கூடாது, அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் உள்ள வீட்டில் கொஞ்சம் செய்யறது கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காக தான் இந்த பிள்ளைங்க இப்படி கேட்குறாங்கன்னு நான் அப்புறமா புரிஞ்சுக்கிறது. இப்போ என்னென்னா, இப்போ ஒரு எலுமிச்சம்பழமே எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம எப்படி நம்ம எலும் நம்மளுக்கு ஒரு கண் திருஷ்டி போல் ஏதோ ஒரு செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் ஏதோ ஒன்றில் ஆட்கொண்டிருக்கோம், இல்லை கெட்ட தரித்திரம், இல்லை கெட்ட ஒரு சக்தி நம்ம மேலே பிடிச்சிக்கிட்டு இருந்தால் தான் இந்த பணம் என்பது நம்மக்கிட்ட வருவதே இல்லை. மகாலட்சுமி என்பது நம்மகிட்ட வர்றதில்லை. வீட்டில் விளக்கேற்ற முடியல, பூஜை பண்ண முடியல, வீடை தொடச்சி இன்னைக்கு தண்ணி தெளித்து கோலம் போடலாம்னு நினைக்கிறேன், அது செய்ய முடியல. இதை நீங்கள் இன்று இரவே, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா இன்றைக்கு இரவே இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் சொல்லலை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயம் நான் சொல்கிறேன். அதில் எது உங்களுக்கு சரியாக படுதோ அதை நீங்கள் செய்யுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் தலையணை கடியில் ஒன்று, உங்கள் கணவர் தலையணை கடியில் ஒன்று. தூங்கும், நல்லா தூக்கம் வரும். நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய கஷ்டத்தை, நான் இது இது செஞ்சால் என்னுடைய பிரச்சனை தீந்துரும், இது இது எனக்கு முடிஞ்சு வந்தால் என் பிரச்சனை தீந்துரும், ஆனால் இது முடிஞ்சு வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட எவ்வளோ கஷ்ட தெய்வத்துக்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதை தலையணை கடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. கம்முன்னு தூங்கிடுங்க. ரெண்டு யாரும் யார் உங்களுக்கு யார் மேலே இருக்கோ, யாரால் அந்த தடைப்படுதுன்னு, சப்போஸ் யார் மேலேன்னு தெரியாது, யாரால் அந்த தரித்திரம் யாரால் அந்த கஷ்ட தரித்திரம் ஒட்டிக்கிட்டு இருக்கணும்னு தெரியாது இல்லைங்களா? அந்த எதுவுமே தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை தலையணைக்கடியில் வச்சுடுறோம். வச்சுட்டு நல்லா உறங்கிட்டு காலையில் எழுந்து அதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு துணி எடுத்து அதில் முடிச்சு போட்டு ஒரு மூளையாக வச்சுருங்க. கைப்பட கைப்படன்னு கைப்படலாம், வேறு யாரும் அதை தொடாத அளவுக்கு, பெருக்கும் போதும் கொல்லும் போதும் தொடப்பம் அது மேலே படாத அளவுக்கு ஒரு இடத்துல நீங்கள் அதை வச்சுருங்க. இதே மாதிரி மூன்று நாளைக்கு மூன்று எலுமிச்சம்பழங்கள் இதை நீங்கள் தலையணைக்கடியில் வச்சு வச்சு அதை எடுத்து மூன்று நாளைக்கு இந்த மூன்று எலுமிச்சம்பழம் மூணாக கட்டிடுங்க. நல்லா கட்டிட்டு அதை அப்படியே முடிச்சோடு எடுத்துன்னு போய் முச்சந்தியில் நின்று, ஒரு சிலர் வந்து சொல்கிறீங்க வீடியோவிலே, நான் ஒரு சிலர் வந்து என்னை டவுட்டு கேட்குறாங்க. என்னென்னா, அம்மா தலையை வந்து வீட்டில் தூங்கி நம்ம படுக்க தலைக்கணிக்கு அடியில் வச்ச தலை எலுமிச்சம்பழத்தை எப்படிம்மா கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறது? உண்மை தானே, அது எப்படி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் சூளத்தில் சொருகிறது? அந்த மாதிரி சொருகக்கூடாது. ஏன்னா என்கிட்ட ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, தலையணைக்கடியில் வச்சு தூங்கி உறங்கின பழத்தை நம்ம குளித்து எழுந்தாலே நம் சாரி தூங்கி எழுந்தாலே நம்ம குளித்து முடிச்சுட்டு தான் கோவிலுக்கே போவோம். அந்த மாதிரி நம்ம படுக்கை அறையில் தலையணை கடியில் வச்ச எலுமிச்சம்பழத்தை எடுத்து போய் கோயிலில் சொருகக்கூடாது. இதற்காக என்ன பண்ண வேண்டும் பார்த்தீங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை மூணுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு முச்சந்தி இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா நடு ரோட்டில் நின்று உங்கள் தலையை நல்லா மூணு முறை வலது புறமாக மூணு முறை, இடது புறமாக மூணு முறை, அதே மாதிரி தலையிலேருந்து கால் வரைக்கும் இழுத்து விடுங்க. அதே மாதிரி தலையிலேருந்து கால் வரைக்கும் இழுத்து விட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே தூக்கி தூரம் போட்டுட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம். அடுத்தது கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த கல்லுப்பை ஒரு முடிச்சா கட்டி அதையும் இரவு தலையணைக்கடியில் வச்சு உறங்குங்க. நிஜமாக சொல்கிறேங்க, இந்த கெட்ட தரித்திரம், இந்த கெட்ட ச செய்வினை, இந்த கெட்ட சக்தி இதெல்லாம் இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த பண வரவை தடைப்படுத்தும். அது நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு பணம் வர்றதுக்கான வழியை அது தடை போட்டு நிறுத்தும். அதற்காக தான் எந்த ஒரு விஷயமும் செவ்வாய்க்கிழமையில யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, வெள்ளிக்கிழமையில யார் கைக்கும் பணம் கொடுக்காதீங்க. கடன் அடைக்கலாம், கடன்காரவங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக, அப்போ உங்கள் கடன் அடையும். அதே செவ்வாய்க்கிழமையில யாராவது உங்கள்கிட்ட கடன் கேட்டாங்கன்னா செவ்வாய் வெள்ளியில் கொடுக்காதீங்க. இப்போ ஒரு சிலர், ஒரு பெரியவங்க ஒரு என்கிட்ட சொன்னது என்னென்னா, புதன்கிழமையில கூட கடன் கொடுக்காதீங்க, எந்த ஒரு பொருளுமே புதன்கிழமையில கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காது அப்படின்ற மாதிரி புதன் கிடைக்கு புதன்கிழமைக்கு ஒரு மகத்துவம் உண்டுன்றதுனால புதன்கிழமையில கூட யாருக்கும் எந்த நல்ல ஒரு பொருளையும் கொடுக்காதீங்க.
இப்போ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் இப்போ இன்றைக்கி நான் சொன்ன கல்லுப்பு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கல்லுப்பை முடித்து துணியில் முடித்து போட்டு அதே மாதிரி தலையணைக்கடியில் வச்சு தூங்கிடுங்க. இது உங்கள் கணவர் ம தலையணைக்கடியில் ஒரு முடிச்சு வைக்கலாம், உங்கள் வீட்டு உங்கள் தலையணைக்கடியில் ஒரு முடிச்சு வைக்கலாம், குழந்தைங்க தலையணைக்கடியில் ஒரு முடிச்சு வைக்கலாம். இதெல்லாம் ஒரு பெரிய செலவே கிடையாது. எல்லாமே நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கிறது. சிறு சிறு விஷயங்கள் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க நம்ம வீட்டு குடும்ப நோ குடும்பத்தோட அந்த சக்தியாகப்பட்டது குடும்பத்தில் மேன்மை அடையும். அந்த ஆறாக்களை நம்ம எல்லாத்தையும் கெட்ட ஆறாக்களை எல்லாம் கலைத்து விடுறோம். அப்போ என்ன ஆகும், வீட்டில் நல்ல சக்தி குடிகொள்ளும். இந்த மாதிரி வச்சு உறங்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிற தூங்கும் பொழுது தான் நம்மகிட்ட இருக்கிற அந்த கெட்ட அந்த சேஷ்டைகள், அந்த தரித்திரம் நிலைமை இதெல்லாம் ஒழியும்னு சொல்லுவாங்க. அது அப்படியே அந்த உப்பு உள்வாங்கிக்கும். அந்த உப்பை ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அந்த உப்பை கொட்டி கரைச்சிருங்க. அந்த துணியை தூக்கி தூர போட்டுருங்க. இந்த மாதிரி மூன்று நாளைக்கு எதுவாக இருந்தாலும் மூன்று நாளைக்கு செஞ்சு பாருங்கள். நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுக்கு அந்த தடைப்பட்டு இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, பணம் தடையாக இருக்குது, ஒரு நிலம் விற்று வரணுமா, ஒரு சொத்து பிரித்து கொடுக்க மாட்றாங்கம்மா, எங்களுக்கு எந்த நிலமையில ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்குறோம், அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் எனக்கு வந்து சேரணும், இதெல்லாம் செய்யுங்க. இதை செஞ்சாலே உங்களுக்கு வர வேண்டிய பணம் தாராளமாக வந்து சேரும். அவங்களே வந்து உங்கள் பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. பணம் குவியும், குவிய குவியலாக நம்மளே வேணான்னா கூட பணம் வந்து சேரும். அப்படின்ற மாதிரி நம்ம வேணான்னு யாருமே பணத்தை வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. இருக்கிறாங்க, ஏதோ ஒரு பணம் கீழே கண்டு எடுத்தோம்னா அதை கொண்டு போய் நம்ம நல்ல மனசோடு அந்த பணத்தை திரும்ப கொடுத்துட்டு வர்றது அது அது நம்ம குடும்பத்தையே காக்கும்ன்பாங்க. அது ஒரு நல்ல விஷயம். அந்த மாதிரி பணம் வேணான்னு நம்ம வர்ற பணத்தை வேணான்னு சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் உங்ககிட்ட வந்து சேருன்ற மாதிரி பணம் வந்து சேரும். நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.